Welcome to Mayura Creations. Friends, நம்ம வீட்டில் வளர்க்க வேண்டிய முக்கியமான சில மூலிகைகளில் ஒன்று தான் இந்த ஆவாரை. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு நம்ம பழமொழி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி நம்ம உடம்ப பொன் போல் பார்த்துக்கக்கூடிய தன்மை இந்த ஒரு மூலிகைக்கு உண்டு. இதை பூக்கள் போலவே நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடம்பு தக தகன்னு மின்னும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதோடு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம குளிப்பாட்டுறதுக்கு அரைக்கிறோம் இல்லையா, அதில் இந்த பூக்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதனுடைய பூக்களை நம்ம டீயாக போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு எல்லாமே அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றதை, சரியாகிறத நம்ம பார்க்க முடியும். இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. எங்கே கிடச்சதுனாலும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் வீட்டில் வளர்த்துக்கலாம். சின்ன தொட்டிலேயே வச்சு வளர்த்துக்கலாம் இந்த ஆவாரையை. நம்மக்கிட்ட செடியாக இருக்குது. அதாவது இப்போ நான் பூவோடு காட்டுறேன், உங்களுக்கு அனுப்பும்போது பூவாக வராது. நீங்கள் வச்சு ஒரு 6 மாதத்தில் பூக்கறக்க ஆரம்பிக்கும். அந்த இலைகள்லேருந்து பூலேருந்து எல்லாமே பயனுள்ளது தான். பூ பூக்கும்போது நீங்கள் எடுத்து சேகரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அந்த இலைகளையுமே நம்ம வந்து பூ இலை எல்லாத்தையுமே பறித்து வச்சுக்கலாம். அப்படியே டீயாக போட்டு குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். இல்லை நிறையா இருக்குது அப்படின்னா எடுத்து காய வச்சுட்டு அதை அப்படியே அந்த ட்ரை இதை எடுத்து வச்சுட்டு சும்மா ரொம்பலாம் தேவையில்லைங்க, கொஞ்சமாக டீ போடுறதுக்கு போட்டால் போதும். இந்த இலையும் பூவும் சேர்ந்து ஒரு டீக்கு ஒரு 2 பூ, கொஞ்சம் ஒரு ஒரு கப் ஒரு ஒரு கொத்து இலை, இதை பாருங்கள், இவ்வளோ பூ போட்டிங்கன்னா போதும். போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்குனதுக்கப்புறமா குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு அருமையான ரிசல்ட் தரும். நம்ம டீக்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. நம்ம குழம்பு வைக்கும்போதும் அந்த பூ கொஞ்சம் பொரிச்சு போட்டுக்கலாம், சட்னி செய்யும்போதும் போட்டுக்கலாம், இல்லை பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலும் நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் உபயோகமாகும், எல்லா இடத்துலையும் எல்லா கிளைமேட்டுக்கும் வளரும். அதே மாதிரி தொட்டியில் தரையில் எங்கே வேணால் வச்சு வளர்க்கலாம். அந்த மாதிரி ஒன்று அருமையான ஒரு மூலிகை தான் இந்த ஆவாரை. நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்லாக் ஆட் பண்ணியிருக்கேன். கேட்லாக் ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இருக்கிற செடி உரம் எல்லாமே தேவைப்படுறவங்க நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அதில் ஆர்டர் பண்ண முடியல அப்படின்னா வெப்சைட் லிங்க் இருக்கும், அதுலேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுவும் தெரியலனா நீங்கள் சும்மா வாட்ஸ்அப் பண்ணி கூட கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான மூலிகை. வயசானவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைங்க இருந்தாலும் சரி, இந்த மூலிகை கண்டிப்பாக நமக்கு அவசியமாக வீட்டில் இருக்கணும். இது என்கிட்ட இப்போதைக்கு ஒரு 10-15 தான் வந்திருக்கு. இது வளர்றது ரொம்ப மெதுவாக வளரும். விதை போட்டு வளர்க்கும்போது நமக்கு வெளியில இருந்தால் வருது. 10-15 தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.